எம்மா உன்னும் எம்புட்டு நேரம் ஆகும், எனக்கு ஒரே பசியா எடுக்குது. இரு மக்கா, ஒரே நிமிஷம் இரு, அண்ணி கூப்பிடுறேன். மருமவளே, மருமவளே.
என்னத்தே?
என்னத்தவா, சீக்கிரம் சாப்பாடு கொண்டா, என் மவளுக்கு பசி எடுக்குது இல்ல.
ஆ, இந்த வரத்தே.
இவகிட்ட ஒரு வேலையும் ஆவறதில்ல, கொஞ்சம் கூட சுறுசுறுப்பே இல்ல பாத்துக்க. சோறு கொண்டாடுற நேரத்துல சோறு கொண்டாட மாட்டா. எம்மா எல்லாம் நீங்க குடுக்குற இடம் எள்ளுன்னா என்னையா வந்து நிக்கணும்.
இந்தாங்கத்தே, கொஞ்ச நேரம் ஆயிட்டு, அதான் சாப்பிடுங்க.
சரி சரி, போ, போய் தண்ணிய கொண்டா. அதாவது ஒண்ணு ஒண்ணு சொல்லி சொல்லி தான் செய்தாகுது. எம்மா எவ்வளவு பிரியாணிய பாருங்கம்மா, பார்க்கும் போதே நாக்கெல்லாம் எச்சி ஊறுதே. மக்கா எல்லாம் உனக்கு தான், உனக்கு எம்புட்டு வேணுமோ எல்லாத்தையும் சாப்பிடு. உன்ன வேணும்னா உள்ள செஞ்சு வச்சிருப்பா, குண்டா நட போய் தூக்கியார. எம்மா இதெல்லாம் எனக்கு எந்த மூலைக்கு, அண்ணி வரும்போது குண்டா நட எடுத்துட்டு வர சொல்லுங்க.
இந்தாங்கத்தே தண்ணி.
மருமவளே போய் வரும்போது பிரியாணி செஞ்சில குண்டா, அதை அப்படியே தூக்கி வந்துரு.
ஏத்த ஏதாவது கழுவி கிழுவி கவுக்க போறீங்களா என்ன?
அதெல்லாம் இல்ல மருமவளே, என் மவளுக்கு இன்னும் பசிக்கா, சாப்பாடு கொஞ்சம் கூட பத்தவே இல்லையா, அதான் வளர பொண்ணு இல்ல, இன்னும் கொஞ்சம் போட்டா சாப்பிடுவா. ஞம், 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 ஞம்.
அடி பாவிங்களா, ஏற்கனவே 3 மார்க்கா சோத்தை தான் கொண்டாந்து கொட்டியிருக்கேன், இது பத்தலன்னு குண்டானோட கேக்குறாளுலே. எப்பதான் இந்த குட்டி சாத்தா இந்த வீட்டை விட்டு போகுமோ தெரியல. ச்சே, எப்ப பாப்பா ரெண்டு பேரும் பொம்பளை விழாளுவ சோத்த மாச கணக்குல வருஷ கணக்குல பாக்காத மாதிரி ரெண்டு பேரும் போட்டி போட்டு தின்னுட்டு கிடக்காளுலே. இன்னைக்கு ஒரு நாள் தானே இவங்களுக்கு திங்காளுங்க, நாளைக்கு வைக்கிற ஆப்பு இவங்களுக்கு. அதே இந்த மனுஷனை சொன்னாலும் எல்லாத்தையும் வாங்கி கொண்டாந்து கொடுத்துப்புட்டு செஞ்சு குடுன்னு சொல்லிவிட்டு எங்கேயே எஸ்கேப் ஆயிட்டாரு. இதே மாதிரி அவங்க கேட்கறதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருந்தா இந்த வீட்டுல நம்மளுக்கு சுத்தமா மரியாதையே கிடைக்காது பாத்துக்கோ.
ஏ மருமவளே,
அதென்ன பார்த்து எங்க இன்னும் கூப்பிடலையேன்னு நினைச்சேன். வாயில ஏதாவது ஸ்பீக்கர் கீர் கொட்டிங்க கிடக்குதான்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் நொய்யி நொய் நொய்யின்னு கத்திக்கிட்டே கிடக்குது.
என்ன மருமவளே என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒண்ணும் இல்லையாத்தியே, நான் நல்லா தானே இருக்கேன்.
மருமவளே அப்படின்னு ஒரு குரல் கூட்ட உடனே மாநாட்டு துள்ளி குதிச்சுட்டு என்னத்தன்னு ஓடியாருவ. இப்ப நான் மட்டும் கூட்டிட்டு கிடக்க என்ன ஏதுன்னு சத்தம் போடலையே.
ஏத்தே நானும் அங்க வர்றதுக்கு தான் வந்தா, அதுக்குள்ள நீங்களே வந்து நின்னுட்டீங்க. என்னத்தை கூப்பிட்டீங்க?
மருமவளே நேத்து என் மவன் 2 பாக்ஸ் ஸ்வீட் வாங்கிட்டு வந்தால, அது எங்க இருக்குது?
ஏத்தே நேத்து சாப்பிட்ட மீதி வந்து ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும்.
அப்படியா மருமவளே, சாப்பிட்ட உடனே ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்டாதான் மன திருப்தியா இருக்கும், அதான் கேட்டேன். சரி சரி மருமவளே, ஒரு பெரிய தட்டுல ஸ்வீட் எல்லாம் அடுக்கி கொண்டா, நான் போறேன்.
ஏத்தே தட்டுல போட்டு கொண்டாந்தா பத்தவே பத்தாது உங்களுக்கு, நான் அந்த பெரிய பாக்ஸோட அப்படியே கொண்டாந்துடுறேன்.
சரி மருமவளே, இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்குது. சரி கொண்டா, நானே என் மவளும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறோம்.
ஏத்தே.
என்ன மருமவளே கூப்பிட்டியா?
ஏத்தே பிரியாணி குண்டா கேட்டீங்கல்ல, அது இருக்குது பாருங்க, அந்த பிரியாணி குண்டானே போகும்போது தூக்கிக்கிட்டே போங்க.
என் மருமவனா மருமவ தான், நானே மறந்தாலும் நீ மறக்க மாட்டியே.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த குண்டானோட தூக்கி மண்டையிலே கவுக்கு போற பாத்துக்கோங்க.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
கூட இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.